கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் மறுபடியும் ஒரு வருஷத்தை கூட்டி கொடுத்து 2024 வருஷத்தை காண செய்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டிலேயும் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 63:4 வசனம். என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த 2024 தம்முடைய பிள்ளைகளை மீட்கப் போகிறார், தம்முடைய ஜனத்தை மீட்கப் போகிறார், தம்முடைய விசுவாச குடும்பத்தை மீட்கப் போகிறார், அவரை நம்புகிற ஜனங்களை மீட்கப் போகிறார், அவருடைய சபையை மீட்கப் போகிறார், அவருடைய தாசர்களை மீட்கப் போகிறார். மீட்கிற ஒரு வருடம் என்னுடையவர்களை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளை, பரிசுத்த ஆவி பெற்ற பிள்ளைகளை, மறுபடியும் பிறந்த பிள்ளைகளை, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை, அவருடைய சத்தியத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளை ஆண்டவர் இந்த வருடம் கட்டாயம் மீட்பார். மீட்கிற ஒரு வருஷம்தான் ஆண்டவராகிய தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மோசே ஆரோன் மூலமாக மீட்டு கொண்டு வந்த தெய்வம் நம்மையும் இந்த உலகத்திலே பாவ அக்கிரமத்திலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டார். அந்த மகிமை நிறைந்த அந்த இடத்தை விட்டு, பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்து நம்மை மீட்டார். நமக்காக எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்களை பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டார். முதலாவதாக எல்லா நெருக்கங்களிலிருந்து ஆண்டவர் இந்த ஆண்டு நம்மை மீட்டுக் கொள்ளப் போகிறார். அடுத்து ஆண்டவராகிய தேவன் அவருடைய சமூகத்தை நமக்கு அனுப்பி தந்து நம்மை ஆண்டவர் இயேசு மீட்டுக் கொள்ளப் போகிறார். அடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பு நிமித்தம் இந்த ஆண்டு நம்மை மீட்டுக் கொள்ளப் போகிறார். அடுத்து ஆண்டவர் நமக்காக பரிதபித்து, நம் நிலைமையை பார்த்து பரிதபித்து நம்மை மீட்கப் போகிறார். ஐந்தாவதாக ஆண்டவராகிய தேவன் சுமந்து நம்மை இந்த ஆண்டு மீட்கப் போகிறார். இந்த ஆண்டு ஒரு மீட்கிற வருஷமாக இருக்கிறது. தம்முடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டதுக்கு பலனாக, நஷ்டப்பட்டதுக்கு பலனாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீட்டு சந்தோஷமும் சமாதானமும் ஆறுதலும் தேர்தலும் கொடுத்து, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சித்து, குடும்பத்தில் உள்ள எல்லா பிணிகளை நீக்கி, குடும்பத்தில் உள்ள வறுமைகளை நீக்கி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சுபிட்சமாக, மேன்மையாக, மகிமையாக 2024 ஆண்டு மீட்கப் போகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதம் முழுவதும் பார்க்கும்போது எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய தேவன் வந்து வீடு வந்து மீட்டிருக்கிறார். ஒரு சபை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்டிருக்கிறார். எத்தனையோ நாடுகள், இஸ்ரவேல் தேசம் எங்கு, கலிலேயா நாடு எங்கு, அங்கே போய் சுவிசேஷம் அறிவித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்டிருக்கிறார்.
புறஜாதிகள் வாழுகிற செபுலோன், நப்தலி ஆகிய தேச பகுதிகளிலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்று மீட்டிருக்கிறார். பாருங்கள், மீன் பிடித்து கொண்டிருந்த சகோதரர்களை என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதர் பிடிக்கிறவராக மாற்றுவேன் என்று சொல்லி அவர்களை அப்போஸ்தலராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீட்டு ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த ஆண்டு கூட உங்களை அப்படி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நாம் யாவரும் செபிப்போம். நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த 2024 ஆண்டை எங்களுக்கு கூட்டி தந்திருக்கிறீர். என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. உம்முடைய பிள்ளைகளை, உம்மை நம்புகிற பிள்ளைகளை, உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளை, உமக்காக வாழுகிற பிள்ளைகளை, உம்மையே தஞ்சம் என்று எண்ணுகிற பிள்ளைகளை, உம்முடைய சத்திய மார்க்கத்தின் நிமித்தம் ஒவ்வொரு ஆண்டு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த ஆண்டு மீட்டுக் கொள்ளும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே, சபைகளை மீட்டுக்கொள்ளு, சபையாரை மீட்டுக்கொள்ளு, பட்டணங்களை மீட்டுக்கொள்ளு, தேசத்தில் உம்முடைய பிள்ளைகளை மீட்டுக்கொள்ளு, எல்லா வகையிலையும் மீட்டு கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். ஆண்டவரே, மீட்கிற வருஷமாக இருக்கிறபடியினால் எங்களுடைய தவிப்பும் சஞ்சலமும் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த மீட்பின் ஆண்டுவதிலே மாறி போவதாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி அரவணைத்துக் கொள்ளும், மகிமை எடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.